ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்து rohit sharma ஒன்றும் எனக்கு வந்து தேவை கிடையாது அப்படிங்கிற ஒரு பாணியில் வந்து ishan kishan வந்து இப்போ செய்கிறாரோ, வேணும்னே வந்து திட்டமிட்டு இந்த மாதிரி பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில சம்பவங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. இப்போதைக்கு இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா rohit sharma மற்றும் hardik pandya இவங்களுக்கு இடையினா இடையிலான பிரச்சனை எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ரோஹித்தை தூக்கிட்டு பாண்டியாவை கேப்டனாக நியமித்ததை rohit sharma கொஞ்சம் கூட வந்து விரும்பலை. இதனால் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே அவருடைய எதிர்ப்பை வந்து தெரிவிச்சுட்டு வந்தார். இப்போ வந்து மும்பை அணியில் பாண்டியாவுக்கு கீழே ரோஹித் ஆடினார் அப்படின்னா பிரச்சனை என்ன வேறு விதமாக வந்து மாறப்போகுது. ஏன்னா வந்து rohit sharma bowling போட மாட்டார், ஃபீல்டிங்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக அவர் வந்து பண்ண மாட்டார். ஸ்லிப்பில் மட்டும் தான் நிற்க வைக்கலாம். அது டெஸ்ட்டுக்கு ஓகே, டி டுவெண்ட்டிலலாம் வந்து தேவை கிடையாது. அப்போ வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயராக ரோஹித்தை வந்து hardik pandya பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு கூட அதிகமாக வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழலில் ஆல்ரெடியே ரோஹித்துக்கு பிடிக்காத பாண்டியா கூட சேர்ந்து இப்போ ishan kishan பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. இஷான் கிஷானும் வந்து ரோஹித்தால் பாதிக்கப்பட்டவர்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பண்ட்டுக்கு பிறகு இந்திய அணியில் நிரந்தர விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக ishan kishan தான் வந்து இருந்தார். ஆனால் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஓப்பனிங் நல்லா ஆடுறாரு. ஆனால் டி டுவெண்ட்டிஸ்னு வரும் பொழுது அந்த இடத்துல வந்து கில்லு, ஜெய்ஸ்வால் இந்த மாதிரி பிளேயர்ஸ் இருக்கிறதுனால மிடில் ஆர்டரில் ஆட ஆட தெரிஞ்ச ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வேணும்னு சொல்லிட்டு ஜித்தேஷ் சர்மாவுக்கு தான் முன்னுரிமை கொடுத்தாரு ரோஹித். அதே மாதிரி டெஸ்ட் cricket இல் பார்த்தீங்கன்னா கே எஸ் பரத்துக்கு தான் rohit sharma அதிகமான முன்னுரிமை வந்து கொடுத்து வந்துட்டு இருக்காரு. இத்தனைக்கும் மும்பையில் ரோஹித் தலைமையில தான் ishan kishan ஆடிட்டு இருக்காரு. இருந்த போதிலுமே ரோஹித் வந்து பெருசாக வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டாருன்னு இஷான் கிஷானும் கோவத்தில் வந்து இருந்தார். அப்படி இருந்த ishan kishan இப்போ ரோஹித்துக்கு ஆல்ரெடி எதிரியாக இருக்கக்கூடிய பாண்டியா கூட சேர்ந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து ரோஹித்துக்கு எதிராக இருக்கவங்களாம் வந்து ஒன்றா சேர்ற மாதிரி வந்திருக்கு. இன்னொரு புறம் பாண்டியா தான் கேப்டன் அப்படிங்கிறப்ப ishan kishan அவர் ஐஸ் வச்சு அவர் கூட வந்து போயிட்டு இருக்கிறதுனால ரோஹித்துக்கு இது மேலும் சிக்கலை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்றி.